ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. உடம்பில் உள்ள சக்தியை எப்படி தட்டி எழுப்புவது என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
இடுக்கட்படியினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவன். இன்னொரு சொல்லுவான், முறை தவறி பொருள் சேர்த்து பொருள் சேர்த்த தன்மை எப்படி இருக்குன்னு கேட்டான். கடைசி பாடல், சலத்தால் பொருள் செய்தியை மாற்றல் பசுமட் களத்தூள் நீர் பெதிரியற்றினான். கொஞ்சம் கடினமான குரல், மனப்பாடம் சேர்த்து. சலம்னா வஞ்சனை, வஞ்சனையா பொருளை சேர்த்து பாதுகாத்தல். சலத்தால் பொருள் செய்தியை மாற்றல் பசுமட் களத்தூள் நீர் பெதிரியற்று. பச்சை பாண்டம், பச்சை ப பச்சை மண்ணால் செய்யப்பட்ட மண் மண்பாண்டம். அதை சூ இது சூ இது வைப்பாங்க, சூளை வைப்பாங்க. இப்போ மான பண் மண்பாண்டம் செய்வார்கள், அதை வந்து சூளை வைப்பாங்க. சூளை வச்சு வேக வெந்து போனால் அந்த பானை வந்து தண்ணிக்கு அசையாது. அது சுடப்படாத பானையில் தண்ணி ஊற்றினா எல்லாம் அப்படியே போயிடும். அது எடுத்துக்காட்டு. முறை தவறி சேர்த்த பொருள் எப்படி இருக்குன்னா, முறை தவறி பொருள் சேர்த்து பாதுகாத்து நினைத்தால் சுடப்படாத மண்பாடை தண்ணி வச்சா என்ன ஆகும்? உடனே கரைஞ்சி போகும். அவன் நம்ம பாஷையில் பேசுவான் வள்ளுவன். அந்த இடத்துல மூன்று குறள் இருக்குது. வள்ளுவன் வள்ளுவன் ஏற்றத்தில் சா வரிசையில் மூணே குறள் தான் இருக்குது. இந்த பாடல் ஒன்று இருக்குது. சமன் செய்தி சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சாரோர் கனி. இது ஒரு சாணா இருக்கும். சலம் பற்றி சால்பலை செய்யார் மாசட்ட குளம் பற்றி வாழ்த்துவன. மூன்று குறள் திருக்குறளை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது மூன்று குறள் இருக்கும். இந்த மூன்று பாட்டு இல்லை, இது ஒரு பாட்டு. சலத்தால் பொருள் செய்தியை மாத்தல் பசுமட் களத்து உள்ளீர் பெதிரியற்று. சலம் பற்றி சால்பலை செய்யார் மாசற்ற குளம் பற்றி வாழ்த்தும் வாழ்த்தும் எனர். சமன் செய்தி சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சார்ந்தோர் அப்படின்னா மூன்று பாடல் இருக்காது. இது ஒரு பாட்டில், இது இந்த அதிகாரத்தை ஒரு பாடல். ஆக நோக்கம் வள்ளுவன் இந்த அளவுக்கு நம்ம நம்பால் கருணை கொண்டு சொல்ற நோக்கம், வாய்ப்பு இருக்குடா மனிதா, உன்னிலே அரும்பொருள் அரும்பெரும் சக்தி புதையுண்டு கிடக்கு. எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் உன்னுடைய அடங்கி இருக்கிறான். அவனை எல்லாம் வல்ல இயற்கை அன்னை அல்லது இயற்கை கடவுள் உன்னுள்ளே இருக்கிறான். அவனை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொள்வதற்கு என் திருவடி பட்டுனா உள்ளத்தொருவனை உள்ளுறும் ஜோதியை அவனை கண்டுபிடிக்க முடியல. நீ எங்கெல்லாம் பார்க்குற எங்கெல்லாம் இருப்பான். உள்ளத்தொருவனை உள்ளுறும் ஜோதியை உள்ளமிட்டோரடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடன் இருக்கினும் உள்ளம் அவனை ஒருவறியாதனா. திருமதட்டில் தலைவன் எங்கே இருக்கானா? உன்னுள்ளவே இருக்கிறான். வள்ளுவன் சொல்கிறான், உன்னுள்ளே ஒரு பெரும் சக்தி இருக்கு. அந்த சக்தியை தட்டி எழுப்பதற்கு என்ன உபாயனா? அந்த சக்தியை தட்டி எழுப்பிய என்னுடைய நாமத்தை சொல். அந்த சக்தியை எடு தட்டி எழுப்பிய மாணிக்கவாச நாமத்தை சொல். அந்த சக்தியை தட்டி எழுப்பிய திருஞான சம்பந்தன் நாமத்தை சொல். அந்த சக்தியை தட்டி எழுப்பிய ராமலிங்க சாமி நாமத்தை சொல். அந்த சக்தியை தட்டி எழுப்பிய புஜண்ட மகரிஷி நாமத்தை சொல். அந்த சக்தியை தட்டி எழுப்பிய திருமூல நாமத்தை சொல்லுனா சொல்லு. அந்த தட் அந்த சக்தியை தட்டி எழுப்பினவன் அவன். அந்த சக்தி எப்படி இருக்குன்னா நரகத்துக்குள்ளேயே சொர்க்கமாக இருக்கு.
மும்மலமாகிய ப மும்மல பாண்டமாகிய அசுத்த தேகத்திலே அடங்கி கிடக்கு சக்தி. அதை தட்டி எழுப்பணும்னா எப்படி எழுப்புதுன்னா, திருவடியை பற்று எங்கள் போன்ற ஞானிகள் நாமத்தை சொல். உடம்பாகிய உடம்புக்குள்ளே இருக்கும் மும்மல உடம்பு புற உடம்பாகிய நரக தேகத்தை மும்மல தேகத்தை நீத்து நீக்கினவன் நான், நீத்தவன் நான். எங்கள் ஆசி பெறு. எங்கள் ஆசி பெறாமல் அந்த சக்தியை உன்னால் தட்டி எழுப்ப முடியாது. அது நாங்கள் எழுப்பியிருக்கிறோம் எங்கள் திருவடியை பற்றுனா.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.